நான் தான் உங்க அண்ணியன் வந்திருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன் எயிட் பிக் பாஸ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நான் இருப்பேன். நான் இருப்பேன். பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போகணும் கேட்கிறோம்.
என்ன கொஞ்சம் வெளியே போகணும்.
தம்பியை பிக் பாஸ் ஹவுஸ்ல போக விடணும். திவாகரனை பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போகணும். நான் தான் உங்க அண்ணியன் வந்திருக்கேன். அமெரிக்கா வளர்ந்துருச்சு, ஆஸ்திரேலியா வளர்ந்துருச்சு, கனடா வளர்ந்துருச்சு, ஜுராசிக் பார்க்ல இருக்கிற ஜுராசிக் பார்க்ல இருக்க டைனோசர் கூட வளர்ந்துருச்சு. ஆனா நம்ம இந்திய நாட்டுல இது வரைக்கும் சமோசா வளரலேனா இப்படி இருந்தா எப்படி வளர்ச்சி இருக்கும்?
அதிகாலை ஆறு மணி, பெரியப்பா வீட்டிலிருந்து திவாகர்.
அட பாவீங்களா, ஹேஷ்டாக் போட்டு நம்மளை கூப்பிடுறாங்களே. உடனே நம்ம தைப்பையிலிருந்து திருட்டு பாஸ்போர்ட் போட்டு இந்தியா போயிட வேண்டியதுதான். யாருடா ஹேஷ்டாக் போட்டு நம்மளை கூப்பிடுறது? நான் தான் தைப்பையிலிருந்து உங்க இந்தியன் தாத்தா வந்திருக்கேன். டேய், ஃபோனை பார்த்து ஃபோட்டோ எடுக்கிறவன் சாதாரண தாத்தா. ஃபோனை சைடு பட்டன்ல இருந்து செல்ஃபி எடுக்கிறதாண்டா உங்க பேன் இந்தியா ஸ்டார் இந்தியன் தாத்தா. ம், என்னது இது? நம்ம தாய்ப்பையில இருந்து திருட்டு பாஸ்போர்ட்ல வந்திருக்கோம், நம்மள ஒருத்தனும் கண்டுக்கிறவே இல்லையே.
தாத்தா, எங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அட பாவி, திருட்டு பாஸ்போர்ட்ல தாய்ப்பையில இருந்து இங்க என்னங்கடா ஹேஷ்டேக் போட்டு இந்தியன் தாத்தா கூப்பிட்டீங்க? ஹேஷ்டேக் போட்டு கூப்பிட்டு ஒரு ரூபாயெல்லாம் காணாமே. ஆ, தாய்ப்பையில இருந்து நான் தான் உங்க இந்தியன் தாத்தா வந்திருக்கேன். ஹேஷ்டேக் போட்டு வா வான்னு கூவி கூவி கூப்பிட்டுட்டு யாரையுமே காணாமே. நான் தான் உங்க இந்தியன் தாத்தா வந்திருக்கேன்டா. நான் தான் உங்க இந்தியன் தாத்தா, மதுரையில இருந்து திவாகர் பேசுறேன். லஞ்சம் பண்றவங்க, குற்றம் பண்றவங்க எல்லா லிஸ்ட்டும் எனக்கு உடனே வந்தாகணும். உடனே நான் ஃபேஸ்புக்கில் லைவாக வந்துட்டேன். எல்லாரோட கமெண்ட், பப்ளிக் கமெண்ட் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்தியன் தாத்தா, நீங்க எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கீங்க? அட பாவீங்களா, எனக்குன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே நான் சேர்த்து வைக்கலடா. ஏன்டா அப்படி? Okay, next. ம், இந்தியன் தாத்தா திவாகர், நீங்க எப்ப பிக் பாஸ்குள்ள நுழைய போறீங்க? பிக் பாஸ்குள்ள நுழைய, பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போய் யார் யார் எவ்வளோ சொத்து பட்டியல் சேர்த்து வச்சிருக்காங்கன்னு செக் பண்றோம். அதுல யார் யார் நேர்மையா இருக்காங்க, நேர்மையா இல்லை, எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் எடுத்து அவங்களெல்லாம் போடுறோம். நீங்க பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி எத்தனை பேர் எவ்வளவு சொத்து பட்டியல் இருக்கு, விஜயபதி சார், சேதுபதி சார் அவர் எவ்வளவு சொத்து வச்சிருக்காரு, எல்லா லிஸ்ட்டும் எனக்கு உடனே வந்தாகணும். ஃபேஸ்புக்கில் விஜய் சேதுபதி இருபது கோடி, இருபது கோடி ரூபா Vijay Sethupathi. Next Bigg Boss Priyanka முப்பது கோடி. நெக்ஸ்ட் சரி, உடனே நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள நுழையிறோம். பிக் பாஸ் ஹவுஸ்குள்ள யார் யார் அத்தை மாரி சொத்து சேர்த்துருக்காங்களோ அவங்களெல்லாம் போடுறோம். ஆ, மதுரையிலிருந்து திவாகர் பேசுறேன். இந்தியன் தாத்தாவை அவதாரம் எடுத்து பேசுறேன். நீங்க நான் தான் pan India star, pan India star, watermelon ஸ்டார்ல இருந்து இப்ப இந்தியன் ஸ்டாரா பேன் இந்தியா ஸ்டாரா ஆக்கிட்டாங்களே இந்தியன் தாத்தா. Okay, next. ம் உங்க வீட்டில் இருக்கிற எல்லா கலைகளையும் பிடுங்கணும். வீட்டில் யார் யார் எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்க எல்லா லிஸ்ட்டும் கொடுங்க. உங்க அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அரசு அதிகாரிகளாக இருக்கலாம், எவ்வளோ சொத்து சேர்த்துருக்காங்கன்னு உடனடியாக எனக்கு எல்லாரும் மெசேஜ் பண்ணுங்க. ஒரு ஆள் கலாச்சி எழுதிப்பானே, உன்ன மாதிரி கலாய்க்கிறவங்கள முதல்ல கொசு அடிச்சு தூக்குற மாதிரி தூக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்றை தான் நான் போட போறேன். ரொம்ப ஸ்பீடா போவோம். இப்படியே மதுரைக்கு போயிடலாம் வெளியே. இப்படியே மதுரைக்கு போய் மதுரை அழகர் கோயிலில் போய் பெருமாளை தரிசிச்சுட்டு வந்துடலாம். மதுரை அழகரை தரிசிச்சுட்டு அப்படியே போய் மீனாட்சி அம்மன் தாயை பார்த்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் அங்கிட்டு அப்படியே போனோம்னா நம்ம அறுபடை வீடுல இருக்க முருகன், திருப்பரங்குன்ற முருகனை பார்த்துடலாம். இப்படியே வண்டி போய்கிட்டே இருக்கே. நம்மளை எல்லாரும் துரத்துறாங்களே, நம்மளை ஃபாலோவர்ஸ் எல்லாம் சேர்ந்து ரொம்ப துரத்துறாங்க வேலை. சரி, நம்ம எடுத்துட்டு வந்த டேங்கர் லாரி எங்க இருக்கு? அட பாவிங்களா, டேங்கர் லாரியை காணாமே. சரி, ஆபத்துக்கு அது ஒன்றும் பாவம் கிடையாது. அந்த டயர்ல ஏறி டிராவல் பண்ணிட வேண்டியதுதான்.